Leader of Proveda, Emerald Star of Proveda, upcoming Diamond Executive of Proveda, Mrs.
போட்டா
Vimala Mahendran from Karaikal. Very good evening, madam.
Very good evening sir.
Recording in progress.
Yes, madam. Very good evening, madam.
Very good evening sir.
Hand writing கேவலமாக இருக்குது.
பரவாயில்ல.
என்ன பரவாயில்லைங்கிற பாப்பா ஹேண்ட் ரைட்டிங் பரவாயில்ல பரவாயில்ல,
Sir, என்னோட ஸ்லைடு தெரியுதுங்களா சார்?
இன்னும் தெரிலைங்க மேடம்.
கேவலமாக போயிட்டுருக்கு.
Recording stopped.
Practice in rough note, CS worksheet two and read and count.
லேசாக ரீட் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டில்.
ம்.
லேஸ் சும்மா ரீட் பண்ணிட்டேன். ரீட் பண்ண சொல்லுவாங்க, மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்கல்ல, சும்மா ரீட் பண்ணிட்டேன் ஒரு போக்கில். ஃபஸ்ட்டில் எல்லா ஹோம்ஒர்க் முடிச்சிடும்.
தெரியுதுங்களா சார்?
இன்னும் வரலைங்க மேடம்.
வந்துருச்சுங்களா சார்?
என்ன இல்லைங்க மேடம்.
வந்துருச்சுங்களா சார்? அதுதான் கேட்டேன்.
இல்லைங்க மேடம். திரும்ப ஃபர்ஸ்ட் வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ ஸ்டார்ட் ஆகுது மேடம். எஸ், இப்போ மொபைலோட ஸ்க்ரீன் தெரியுது மேடம்.
ஓகேங்க சார். தெரியுதுங்களா sir?
Yes madam.
Recording in progress.
Okay.
தெரியுது இல்லைங்க sir?
Yes madam.
Okay okay, தேங்க்யூங்க sir. Thank you. Good evening leaders. என்னுடைய பேர் விமலா. ஏன்னா இன்னைக்கு வந்து சொல்லலாம், சார் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு அற்புதமான நாளா இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரும் நமக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பட் இன்னைக்கு வந்து நான் கொடுக்கக்கூடிய ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய இடத்துல வந்து நம்ம அந்த பேச்சாலதான் வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் வர்றதும் வராததும் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம எந்த இடத்துல அதிகமா பேசணும், எந்த இடத்துல கம்மியா பேசணும், எதை புரிஞ்சு பேசணும் அப்படிங்கிற ஒரு 10 வழிகளை தான் நான் இன்னைக்கு சொல்றேன். இது நமக்கு பிசினஸுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது, சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த 10மே வந்து நான் ஒண்ணு ஒண்ணா இப்ப சொல்லிடுறேன். அடுத்தது டைம் இருக்கும்போது அடுத்தது நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அதுல வந்து அந்த 10 வழியில ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நமது எண்ணங்களை தெளிவாக இருக்க வேண்டும். இந்த ஃபர்ஸ்ட் 10ல வந்து ஒன்னாவது வந்து நமது எண்ணங்கள் வந்து தெளிவாக இருக்க வேண்டும். இந்த அது எப்படி நம்ம எண்ணம் தெளிவாக இருக்கும்னான்னு சொன்னா, நான் நிறைய இடத்துல போட்டிருப்பாங்க தெரியுங்களா, எண்ணம் போலதான் வாழ்வு, உன் எண்ணம் எப்படி இருக்கோ அந்த மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்னா நீங்க தெளிவா இருக்கணும். உங்க எண்ணம் வந்து சொல்லுவாங்களே பளிச்சுன்னு தெளிவா இருக்கணும். ஆனா உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும் அப்படின்னா வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனையா இருக்கும், அதையே நினைச்சுக்கிட்டு நம்ம போக கூடாது. அப்ப போகக்கூடிய காரியம் வந்து நல்லா சக்சஸா நடக்குமானா நடக்காது. அதனாலதான் எண்ணம் போல வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அப்ப நீ உன் எண்ணம் நல்லா இருந்தா மட்டும்தான் நீ போற காரியம் சக்சஸா நடக்கும். அப்ப ஒருத்தட்ட போய் பேசும்போது தடங்கள் இல்லாம பேசுவோம். ஏன் நம்ம வந்து நல்லா மனசுபூர்வமா எண்ணங்கள் நல்லா இருக்கும் போது தடை இல்லாம பேசுவோம். அடுத்தது சொல்லக்கூடிய காரியங்களும் தெளிவா சொல்லுவோம். நம்ம மைண்ட் அளவுல ஃப்ரீயா இருந்தோம் அப்படின்னா சொல்லக்கூடிய காரியங்களும் தெளிவா பேசுவோம். இதே நீங்க வந்து டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு போகாதீங்க, எங்கேயுமே வெளியில போகாதீங்க. அப்ப மைண்ட் வந்து ஃப்ரீயா இருந்தா மட்டும்தான் நீங்க என்ன பேச போறீங்க, எதை பத்தி பேச போறீங்க எல்லாமே உங்களுக்கு தெளிவா வரும்.
பாப்பா ஸ்கூல்ல வாமிட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
அப்பதான் எந்த தடையும் இல்லாம நீங்க பேசுவீங்க. அந்த எண்ணத்தை அந்த எண்ண வலிமைக்கு வந்து வந்து ரொம்ப ரொம்ப அதிகம்.
நீ கூட்டிட்டு வரும்போது டாக்டர்
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப சொல்லுவாங்க, உள்ளங்கள் வந்து நீங்க எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும் நீங்க போற காரியம் நல்லபடியா நடக்கணும்னா உங்க எண்ணம் வந்து தாட்டு வந்து நல்லா இருக்கணும், மைண்ட் அளவுல நல்லா ஃப்ரீயா இருக்கணும். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சூழ்நிலையை புரிஞ்சு கொண்டு நீங்க பேசணும். ஏன்னா நீங்க நிறைய பேர் என்னன்னா எது நடக்குதா எது இருக்கா எப்படி தெரியாது, நான் போற காரியம் நான் போய் பேசிட்டு வரணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம மனசுல அடிச்சுட்டு போவோம்.
வயிறு வலிக்குதுல சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அந்த சூழ்நிலை எப்படி இருக்கு, ஒருத்தர்ட்ட பேச போறோமா இல்ல 2-3 பேர்ட்ட பேச போறோமா? இப்ப உதாரணம் சொல்லும் போது ஒரு நபர்கிட்ட 1 to 1 பேச போறோமா, இல்ல ஹோம் மீட்டிங்கா பேச போறோமா, இல்ல இப்போ 2 பேர் இருக்கிற இடத்துல பேசுறோமா? அப்ப என்னன்னா ஒரு மனிதர் இருக்கும் போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். 10 பேர் இருக்கும்போது 10 பேரோட மனநிலை எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். எப்படி புரியுறது? நீங்க பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே உங்களை பார்க்கணும். அப்பதான் வந்து 10 பேரோட கண்ணு வந்து ஈர்க்குதுன்னு அர்த்தம். அப்ப ஒருத்தர் வந்து இங்க ஒரு பார்வை அங்க ஒரு பார்வை அப்படி இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா உங்களோட சொல் வந்து அங்க செயல்படலைன்னு அர்த்தம். அப்போதான் அதுதான் வந்து ஈர்க்கணும், மக்களை வந்து ஃபர்ஸ்ட் ஈர்க்கணும். அவங்க சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத தகுந்த மாதிரி நீங்க பேசும்போது அந்த சந்தோஷம் இருக்கும். சில இடத்துல டக்குன்னு கைத்தட்ட சொல்லலாம். இப்ப சூழ்நிலைக்கு இப்போ ஒரு 4 பேர் 5 பேர் இருக்கிற இடத்துல டக்குன்னு அவங்க கிளாப் பண்ண சொல்லலாம். கிளாப் பண்ண சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தலாம். சந்தோஷப்படுத்தி நீங்க ஒரு விஷயத்த சொல்லும் போது அவங்களுக்கு மனநிலைக்கு உள்ள போகும். அப்ப வந்து தனி நபரா இருக்கிறீங்க அப்படின்னா தனி நபரா அவங்க என்ன மாதிரி இருக்கிறாங்க, ஏதாவது வந்து அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குதா, இல்ல மனசளவுல ஏதாவது கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் அவங்கள தனி நபரா இருந்தா அவங்களும் தெரிஞ்சுக்கணும்.
நம்ம என்ன சொல்ல போறோங்கிறது மேட்ரு இல்லைங்க. அந்த நபர் எப்படி நம்மகிட்ட கேட்கக்கூடிய நபரா இருக்கிறாங்க அப்படிங்கறதுதான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம வந்து எதை வேணாலும் நம்ம மாத்திக்கலாம், இருக்கக்கூடிய நபர் வந்து மாத்திக்க மாட்டாங்க, நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலையை புரிஞ்சா மாதிரி நம்ம பேசணும். அப்ப அந்த மாதிரி பேசும்போது நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளும் அவங்களுக்கு நல்லா எடுக்கும், அவங்களும் நம்மகிட்ட நல்லபடியா ரிப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து அர்ஜென்டா போயிட்டு இருப்பாங்க, ஆனா அவங்க சூழ்நிலை நம்ம தெரியாது, நம்ம போய் பேச வேண்டியதை உட்காந்து பேசிட்டு இருப்போம். அவங்களுக்கு ஏதாவது மைண்ட்ல ஏறுமா? எதுவுமே ஏறாது. அப்ப டோட்டல் வேஸ்ட் ஆயிடும். அப்படி இல்லாம அவங்க வந்து என்ன சூழ்நிலை இருக்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு அந்த மாதிரி நீங்க பேசுனீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மூணாவது வந்து மக்களை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இதுதான் வந்து மெயின். இப்ப மக்களை வந்து நம்ம ஒரு சொல்ற போறதுக்கு முன்னாடி அவங்க மனநிலை எப்படி இருக்கு, அப்போ என்ன விஷயம் அவங்ககிட்ட சொல்ல போறோம். சில பேர்ட்ட வந்து ஹெல்த்தை பத்தி சொல்லுவோம், சில பேர்ட்ட பிசினஸ பத்தி சொல்லுவோம். நம்ம எதையுமே அவங்க வந்து எந்த ஒரு நல்ல ஹையா இருக்கலாம், இல்லைன்னா உங்க ஹெல்த்துக்காக சொல்லலாம். நம்ம எதையுமே எதிர்பார்க்காம என்ன செய்வோம், நம்ம உடனே போய் பிசினஸ் மட்டும்தான் போய் சொல்லணும், அவங்க எப்படியாவது பொருள் வாங்கணும், இந்த எண்ண தாட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாதுங்க. அப்ப அந்த மக்களுக்கு வந்து என்ன வந்து நம்ம கொடுக்க போறோம் அது வந்து நமக்கு தெளிவா இருக்கணும். அப்ப ஹெல்த்தை பத்தி பேசுறோம்னா ஹெல்த்தை பத்தி மட்டும்தான் பேசணும் அவங்க கிட்ட. அப்ப வந்து அந்த பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிசினஸ் தேவைப்பட்டால் அந்த இடத்துல பிசினஸ் கொடுக்கணும். அதே வந்து பிசினஸ் நீங்க சொல்ல போறீங்களா, மத்த விஷயத்தை எதையுமே கொடுக்காம அந்த பிசினஸ மட்டும் பத்தி பேசணும். அப்போ அவங்ககிட்ட பேசும்போது அந்த அவங்க கிட்ட புரிஞ்சுக்கிட்டு அப்ப எது அவங்களுக்கு தேவைப்படுது, நீங்க உள்ள போனீங்கன்னாவே தெரிஞ்சுட்டும் இவங்களுக்கு ஹெல்த் வேணுமா இல்ல வெல்த் வேணுமா அப்படிங்கறத உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப அந்த மாதிரி அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம பேசணும் அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவைப்படும் நம்ம சொல்லக்கூடிய விஷயமும் தெளிவா நம்ம சொல்லுவோம். அப்ப வந்து இப்ப ஒரு பொருளை பத்தி சொல்றோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து என்ன மாதிரி ஒரு விளக்கம் தெளிவா ஒரு 2 நிமிஷம், அதையே வந்து ஒரு அரை மணி நேரம் பேசுறது கிடையாது, ஒரு 2 நிமிஷம் இல்ல அதிகபட்சம் ஒரு நிமிஷம் அப்படி பேசிட்டு நச்சுன்னு பேசிட்டு வரணுங்க. ஏன்னா அந்த இடத்துல போயிட்டு அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், நம்மகிட்ட நல்லா உட்காந்து கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகமா அவங்க உட்காந்துட்டு பேசக்கூடாது. மக்கள் நல்லா தான் கேட்கறாங்க, நான் பேசுறத நல்லா கேட்கறாங்க அப்படிங்கிற சூழ்நிலை அவங்ககிட்ட உட்காந்து நீங்க பேசக்கூடாது. கரெக்டா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அந்த பேச்சோட நீங்க எடுத்து கிளம்பிடணும். அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்கள் சொல்வதையும் கவனிச்சு கேட்கணும். இப்ப நம்ம என்ன செய்யறோம் தெரியுங்களா, நம்ம இங்க இருந்து போறோம், போன உடனே நம்ம எதுக்காக ஒரு பிசினஸ்க்காக போறோம், பிசினஸ் சொல்ல போயிருக்கிறோம், அவங்களோட சூழ்நிலையை வந்து நம்ம தெரிஞ்சுப்போமானா எதுவுமே தெரிஞ்சுக்க மாட்டோம். நம்ம வந்து அவங்க என்ன சூழ்நிலை இருக்கிறாங்க, எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை வந்து நம்மகிட்ட பேசுன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தை என்ன சொல்லுதுங்கிறத நம்ம மெயினா கேட்கணும். அதே மாதிரிதான் அப்ப போறீங்கன்னா எப்படி இருக்கிறீங்க சார், எப்படி இருக்கிறீங்க மேடம், நல்லா இருக்கிறீங்களா, எப்படி போயிட்டு இருக்கு, இதை வந்து சுருக்கமா கேட்கணும்னு வச்சுன்னு. இதே வந்து குடும்ப கதை எல்லாத்தையும் உங்க குடும்ப கதையை அங்க கொட்டிக்கிட்டு அவங்க குடும்ப கதையும் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நீங்க போகல. நீங்க வந்து நச்சுன்னு அப்படியே நீட்டா பேசணும். ஏன்னா நீட்டானா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுருக்கியும் இருக்கணும், கரெக்டா உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி கேட்கணும். அப்ப அந்த மாதிரி எப்படிங்க சார் இருக்கு, பிசினஸ் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குங்களா, அந்த மாதிரி எல்லாத்தையும் பேசி முடிச்சு அப்புறமா அவங்க சொல்றதையும் நம்ம காது கொடுத்து கேட்கணும்.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அப்ப பேசும்போது நீங்க போய் குறுக்க குறுக்க அங்க பேசக்கூடாது. அவங்க சொல்றத நீங்க உட்கார்ந்து கேட்கணும். அப்ப அவங்க நம்மள கவனிப்பாங்க, நம்ம சொல்றதை இவங்க கரெக்டா கேட்கறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மாதிரி கேட்ட பிறகு சரிங்க சார், இதுக்கு வேண்டிய ஒரு சொல்யூஷன் தான் நான் கொடுக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுனீங்கன்னா அவங்க தெளிவா உட்கார்ந்து கேட்பாங்க. அப்பதான் அவங்க சொல்றதும் புரியும், நம்ம சொல்றதும் அவங்களுக்கு புரியும். அப்ப அந்த மாதிரி மற்றவர்களையும் சொல்லுவதை நாங்க கேட்கணும். அதை கேட்டு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம மட்டும் அங்க போய் சொல்ல போகல, அவங்க என்ன விஷயத்துக்காக இருக்கிறாங்க அப்படிங்கறத அவங்க கேட்டுக்கிட்டு நம்ம பேசணும் அப்படின்னா ரொம்பவே நல்லபடியா பேசுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது, உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் பேசுங்க. ஆனா நம்ம என்ன தெரியுமா செய்யறோம், நம்ம ஒரு சொல்ல போறோம், ஒரு பொருளை பத்தி சொல்ல போறோம், ஒரு பிசினஸ பத்தி பேச போறோம்னா நமக்கு என்னென்னலாம் ஊர் கதை உலக கதை எல்லாத்தையும் தெரியுமோ அங்க போய் உட்கார்ந்து பேச வேண்டியது. அந்த மாதிரி நீங்க பேசாதீங்க. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு, இப்ப நீங்க பிசினஸ வந்து சொல்ல போறீங்க அப்படின்னா பிசினஸ 4 வார்த்தை அப்படியே நச்சுன்னு சொல்லணும். உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் பேசுங்க. உங்களுக்கு தெரியாததை அங்க பேசுனீங்க அப்படின்னு வச்சீங்களா உங்க மேலே நம்பிக்கை வராது. உங்களுக்கு என்ன தெரியுது, இந்த விஷயம் தான் தெரியுமா, 4 விஷயம் தான் தெரியும், 4 விஷயம் நச்சுன்னு வச்சீங்களா அவங்க கரெக்டா அவங்க மைண்டுக்குள்ள உள்ள போகும். நீங்க வந்து சொல்றாங்கிற பேருக்கு, அவங்கள புரிய வைக்கணுங்கிற பேருக்கு எதையே கொண்டு போனீங்கன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. உதாரணம் ஒரு கதையை சொல்லி அவங்ககிட்ட சொல்லலாம், புரிய வைக்கலாம். அந்த மாதிரிதான் வந்து தெளிவா சொல்லணும் ஒழிய உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுதோ அங்க போயிட்டு நம்ம சொல்லி நேரத்தை வீணாக்க கூடாது. ஏன்னா அவங்களுக்கு சில பேர் கேட்பாங்க, வந்தா ஏதோ சொன்னா என்னதான் சொல்லிட்டு போறானே தெரியல அப்படின்லாம் சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரிலாம் நமக்கு இருக்கக்கூடாதுங்க. நம்ம என்ன விஷயத்துக்கு போறோமோ அதை மட்டும்தான் பேசிட்டு தெளிவா நம்ம அந்த அந்த இடத்த விட்டு நம்ம எந்திரிச்சு போயிடணும், வந்துடணும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆறாவது, சொல்வதை வந்து சுருக்கமாக சொல்லணும். இப்ப நீங்க அதே மாதிரி ஒரு விஷயம் போய் சொல்ல போறீங்க, சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பிசினஸ் மேனா இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஜாபுக்கு போறவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது அவங்க வேற வேலையா இருப்பாங்க, இத்தனை மணிக்கு இங்க வர்றேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்ப அவங்க வந்து டைம் கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம போய் மணிக்கணக்கு பிரகாரம் அங்க உட்காந்து பேசக்கூடாதுங்க. நீங்க என்ன விஷயத்துக்கு போறீங்க, அரை மணி நேரமா கால் மணி நேரமா, சில பேர் சொல்லுவாங்களே எனக்கு ஒரு அரை மணி நேரம் மட்டும் டைம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 மணி நேரம் உட்காந்து பேசுவோம். அப்ப அடுத்தது எப்படா அவங்க மனசுக்குள்ள எல்லாம் என்ன போகும்னா கால் மணி நேரத்துக்கு மேல உங்க மைண்டை வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்ப நீங்க கொடுக்கக்கூடிய வார்த்தையில தான் இருக்கு. நம்ம சொல்றத நல்லா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கப்பான்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுல இழுத்துக்கிட்டு பேசுங்க அப்படின்னா அவங்களுக்கு மைண்டுக்குள்ள எதையுமே போகாது. நீங்க எப்ப ஏஞ்சி வெளியே போவீங்கன்னு மட்டும்தான் அவங்க மைண்டுக்குள்ள இருக்கும். அப்ப அந்த மாதிரி பேசாம நீங்க என்ன பேச வந்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க இப்படி கூட பார்க்கலாம். நீங்க பேசும்போதே உங்க கண்ணை பார்க்கணும். அவர் வேற எங்கேயாவது பார்த்தாருன்னா டைம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சில பேர் டைமே பார்ப்பாங்க. அப்ப அந்த மாதிரி பேசும்போது ஆகா டைம் ஆயிடுச்சு நம்ம கிளம்பணும். அப்ப நீங்க வந்து ஃப்ரீயா இருந்தா கூட அந்த இடத்துல பிஸியா இருக்கிற மாதிரி டக்குன்னு கிளம்பிடணும். ஏன்னா அதுதான் உங்களுக்கு அலாரத்தை பார்ப்பாங்க, சில பேர் அந்த இடம் பார்ப்பாங்க, வாசப்படிக்கிட்ட ஏதாவது வருதான்னு கேட்பாங்க. ஆனா நீங்க சொல்றத வந்து அவங்களுக்கு கவனத்துக்கு நீங்க சுருக்கி சொல்லும் போது எதை பத்தியுமே அவங்க கவலைப்படுவாங்க, நீங்க சொல்லுங்க சார் அப்படின்னுவாங்க. அப்ப அந்த விஷயத்துல நீங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஏழாவது, சொல்ல கருத்துக்களுக்கு உண்மை இருக்கணுங்க. இப்ப நம்ம சொல்றோம்னு சொல்லிட்டு வாயை திறந்தாவே பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எப்பா அவன் வாயை திறந்தாவே உண்மைங்கிறதே அவன் வாயில வராதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உன் மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசுறோமா, நம்ம வந்து கரெக்டானது பேசுறோமா, உண்மையா சொல்றோமா, அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நம்ம சொல்றோமா அப்படிங்கிறத நம்ம பேசணும். அப்பதான் அந்த விஷயம்தான் எதுவுமே குழப்பம் இருக்கக்கூடாது. அவங்க உணர்வு பூர்வமா அதை வந்து முடிவெடுப்பாங்க. ஏன்னா நீங்க சொல்றதுல வந்து உண்மை இருந்துச்சுன்னா, அந்த உண்மை இருக்கிறது எப்படி தெரியும் அப்படின்னா, அவங்க நீங்க பேசுறத வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படியே வளவள கொல கொலன்னு பேசுறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா உண்மைத்தன்மை இல்லை அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்ப நீங்க பேசுறது சார் இதுதான் இந்த இது இந்த இதைதான் இந்த மாதிரி அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்க அப்படின்னா பரவாயில்ல, கரெக்டா இருக்குது, இதை நல்லா வந்து நல்லபடியா நம்ம செய்யலாம், நல்லபடியா கொண்டு போலாம் அப்படிங்கறத அந்த நம்பிக்கை தன்மையை அவங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். அப்ப அதை விட்டுட்டு நான் உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு 5000 வருமானத்துல இருக்கிறாங்கன்ட்டு நான் வந்து 1,00,000 வாங்குறேன், 50,000 வாங்குறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம போடுற ட்ரெஸ் கோட்ல இருந்து நம்ம போறக்கூடியதுல இருந்து எல்லாத்தையும் கவனிப்பாங்க. அப்ப அவங்க வந்து உண்மைத்தன்மை இல்லைங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க சில பேரு பல நெட்வொர்க்ல இருந்திருப்பாங்க, பல மனிதர்களை சந்திச்சிருப்பாங்க. அப்ப நம்ம வந்து போறோம்னா, நம்ம போய் பேசுறோம்னா நம்மள ஆளை பார்த்தே அவங்க கண்டுபிடிப்பாங்க, நம்ம பேசுற வார்த்தைகளுக்கு உண்மை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லிட்டு வரேன், ஊத்திட்டாங்க ஊத்திட்டாங்கிறேன். 10 தடவை சொன்னாதான் வருவீங்க.
அப்ப என்னன்னா நீங்க போடுற ட்ரெஸ் கோடுல இருந்து நீங்க அங்க போயிட்டு எல்லாமே சொல்ற விதம் எல்லாமே அது கரெக்டா குவாலிட்டியா இருக்கணும், உண்மை இருக்கணும். நீங்க வந்து 2 விஷயம் 3 விஷயம் சொன்னாலும் உண்மையை மட்டும் பேசுங்க. இது வந்து அப்படி போயிட்டு இருக்கு, இதை தாண்டி தலகல உழுது அப்படிலாம் எதுவும் நம்ம பேச வேண்டாம். நம்ம வந்து அந்த உண்மை கதை, அந்த உண்மையை பேசி அவங்க உள்ள வந்தா போதும். இதை விட்டுட்டு இவர் எப்படியாவது வந்தா பெரிய அளவுல செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்றீங்க, பல விதமான வந்து செய்தியை கொண்டு அங்க கொண்டு கொட்டுறீங்க. அந்த மாதிரி கொட்ட வேண்டாம். நமக்குன்னு உள்ளவங்க கட்டாயம் வருவாங்க. அவங்க கிட்ட நான் உண்மை செய்தியை மட்டும்தான் பேசுவாங்கிறத. ஏன்னா உங்களுக்கு எப்ப தெரியாது, பேசும்போது தெரியாது. நீங்க பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் மனுஷன் வந்தாருன்னா கரெக்டா பேசினாருப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா அப்படிங்கறத அந்த உண்மைத்தன்மை இருக்கும்போதுதான் உங்க அந்த தெளிவு வரும் அவங்களுக்கு. நீங்க அந்த உண்மையை மட்டும் பேசுனா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? அப்போ அதை கரெக்டா நல்லபடியா நம்ம பேசணும். அடுத்தது பாத்தீங்கன்னா 8 வந்து மரியாதையுடனும் பணிவுடனும் இருக்கணும். இப்ப நம்ம வந்து பேசுற வார்த்தைக்கு வந்து மரியாதையும் இருக்கணும், அதே சமயத்துல பணிவும் இருக்கணும். மரியாதையுடனும் பணிவுடன் பேச வேண்டும். இதான் அது 8வது. இப்ப இது என்னங்க மரியாதை? ஒரு வீட்டுக்கு போறீங்கன்னு வச்சீங்களேன், ஃபர்ஸ்ட் அது என்ன தெரியுங்களா, அங்க வந்து ஒரு விளக்கத்துற மாடம் வச்சிருப்பாங்க. இதை நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கிறேன். அந்த மாடத்துக்கிட்ட போயிட்டு செப்பலை போய் கழட்டி போட்டு போவாங்க. இதை கூட நம்மள வந்து ஆளுகளை வந்து பார்ப்பாங்க. இந்த விஷயத்த கூட அவங்க நோட் பண்ணுவாங்க. அப்ப நம்ம இங்க இருந்து போகும்போது ஓரமா போயிட்டு ஒரு சில பேர் வந்து உள்ள போகும்போது ஒரு செப்பல் இங்க ஒரு செப்பல் அந்தாட்ட கழட்டி போட்டுட்டு உள்ள போவாங்க. அதுலயும் பார்ப்பாங்க நம்ம வந்து எந்த அளவுக்கு இருக்கிறோம்னு. அப்போ நீங்க போயிட்டு ஓரமா போயிட்டு அந்த செப்பலை கழட்டி போட்டுட்டு இங்க இருந்து அவங்க வாங்கன்னு சொன்னா நீங்க உள்ள போறீங்க, உள்ள போய் உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க அவங்க உட்கார சொல்றது உள்ள இவங்க போய் அந்த சோபால போய் உட்காந்துக்கிட்டு கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஃபேனை போட்டுட்டு வந்திருப்பாங்க. அப்பதான் வந்து அந்த மேடம் வந்து வந்திருக்கிறாங்க, சார் வந்திருக்கிறாங்க வாங்கன்னு சொல்லும் போது இவர் அட்டாணிகள் போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. நம்ம என்ன மாதிரி ஆளா வேணாலும் இருக்கலாங்க. நம்ம நிறைய படிச்சிருக்கலாம். அவர் பார்க்கக்கூடிய நபர் வந்து படிக்காத நபரா கூட இருக்கலாம், அவங்க சாதாரண நபரா கூட இருக்கலாம். பட் கரெக்டா இல்லைங்க, நீங்க போகக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டா போய் நடந்துக்கணும். அப்ப அந்த மாதிரி அவங்க உட்காருன்னு சொல்லி டக்குன்னு அவங்க வந்தாங்கன்னா டக்குன்னு எந்திரிச்சு வணக்கங்க சார் அப்படின்னு சொல்லணும். அந்த குனிவு இருக்கணும், அந்த பணிவு இருக்கணும். அப்ப அந்த மாதிரிதான் ஒரு காட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரத்தடியில ஒரு பெரியவர் வந்து கண்ணு தெரியாம ஒருத்தர் வந்து உட்கார்ந்துருந்தாராம். உட்கார்ந்தானா அங்க இருந்து ஒருத்தன் வந்து அங்க இருந்து வந்தோடனே டக்குன்னு ஏ கிளம்ப யாராவது ஒரு போனாரா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னார் அந்த வயசானவரு, இல்ல தம்பி யாரும் போகல அப்படின்னு, எனக்கு தெரியல தம்பி அப்படின்னா. அடுத்தது இன்னொரு ஆள் வந்தாராம். வந்தோடனே வயசானவரே இங்க யாராவது ஒருத்தர் போனாரா பாத்தியா அப்படின்னு கேட்டாராம். இல்ல மந்திரி ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இவருக்கு அப்ப அதோட போயிட்டாராம். அடுத்தது வந்து ஐயா பெரியவங்களை இங்க யாராவது போனாங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாங்களாம். பேரரசரே ஒரு ரெண்டு பேரும் ஒருத்தர் போனாங்க ஐயான்னு சொல்லிட்டு அவங்க ஏந்திரிச்சு அவர் சொன்னாராம். அப்பதான் அவர் வந்து அரசர் வந்து கேட்டாராம். அவர் அரசருங்கிறது அவருக்கு தெரியாது, ஏன்னா அவருக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. அப்ப ஐயா நான் அரசருங்கிறது நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அப்ப சொன்னாங்களா, ஃபர்ஸ்ட் வந்தவர்கிட்ட திமிர்தனம் இருந்துச்சு, ரெண்டாவது வந்தவர்கிட்ட மரியாதை இல்லாம பேசினாரு, ஆனா மூணாவது நீங்க வந்து அந்த மரியாதையும் அடக்கத்தையும் பார்த்தேன், அது வந்து உங்க அரசர்கிட்ட மட்டும்தான் இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரிதாங்க வெற்றியாளர்கிட்ட வந்து அந்த அடக்கமும் அமைதியும் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த ஆளை பார்த்து எடை போடலாம் சொல்லுவாங்க இல்லையா சில இடத்துல, உன் ஃப்ரெண்டை பத்தி சொல்லு உன்னை பத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம பேசுற இடம் அந்த அதெல்லாம் வந்து நம்ம அதுல இருந்து தான் நம்ம கத்துக்க முடியும். அப்பதான் நம்மளை பார்த்து நம்ம குழந்தைங்க கத்துக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம கத்து கொடுக்காதனாலதான் நம்ம சில இடத்துலயும் போயிட்டு மரியாதை இல்லாம நம்ம பேசுறது, மரியாதை இல்லாம வர்றது அப்படின்னு நம்ம நடந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லாம நீங்க என்ன மாதிரி ஆளா இருந்தாலும் சரி, நீங்க வந்து இப்போ உங்களை விட 10 வயசு கம்மியா இருந்தாலும் சரிங்க, டக்குன்னு வாப்பா நல்லா இருக்கிறீங்களா அப்படிங்கிறத அந்த பணிவான வார்த்தைகள் வரணும். இப்ப பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க நல்லபடியா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா 9வது, தன்னம்பிக்கையோட தைரியமாகவும் பேசணும். தன்னம்பிக்கை என்னன்னா, இப்ப வந்து உதாரணம் சினிமா நடிக்கிறாங்கல்ல, சினிமா நடிக்கும் போது நம்ம வந்து அப்படியே ஓன்னு அழுதுருவோம் தெரியுங்களா? ஏன்னா அது உண்மையா நடந்த மாதிரியே.
அப்படியே அழுதுருவோம். இப்ப சீரியல் நடக்கிறதெல்லாம் பாருங்க, 90% அழுதுகிட்டு தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன்னா அது உண்மையா நடக்கிறது, உண்மை கிடையாதுங்க. அவங்க பணத்துக்காக அப்படி நடிக்கிறாங்க. அப்ப அந்த அதுல வந்து அந்த உண்மை இருக்கு இல்லையா, அந்த தன்னம்பிக்கையை வந்து சேர்த்து அதுல வந்து நடிக்கிறாங்க. அத மாதிரி அதனாலதான் நம்ம சொல்லும் போதும் பேசும்போதும் தன்னம்பிக்கையோட பேசணும், தைரியமா பேசணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நார்மலா பீப்புள் இருப்பாங்க, ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு நான் பேசணும், ஐயோ அவர்கிட்ட போய் நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு. அதே வந்து ஹைல உள்ளவங்க வந்து லோல இவர்கிட்ட எல்லாம் போய் நம்ம என்ன சொல்றது, எப்படி பேசுறது, இவரை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு தெனாட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாம அப்ப பேசுற வார்த்தைகளும் நம்பிக்கையும் இருக்கணும், தைரியமும் இருக்கணும். நான் டாக்டர்கிட்ட தானே நான் போய் பேசுறேன், அவங்க என்ன அப்படி 2 காலு 2 கைக்கு தலை எல்லாம் இருக்கு அப்படிலாம் இல்லையே, சாரி 4 கால் 4 கை 4 தலை இருக்கா, இல்ல இல்ல நம்மள மாதிரி தானே, அவங்க கொஞ்சம் படிச்சிருக்கிறாங்க, நான் படிக்கல, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேசுவேன் அப்படிங்கறது அந்த நம்பிக்கையோட நீங்க போனீங்க அப்படின்னா அவருக்கு கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு இந்த மாதிரி எப்படி உங்களால பேச முடியுது, ரொம்ப நல்லா பேசுறீங்களே அப்படிங்கறத சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாது, ஏன்னா தன்னம்பிக்கையோட போறீங்க, நான் இதை முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு அந்த தன்னம்பிக்கையோட போய் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற வார்த்தைக்கு வந்து அப்படி ஒரு மதிப்பு இருக்குங்க. அதே வந்து ஆமா இங்க போறோம், இது நடக்குமா நடக்காதா, எப்படி போறதுன்னு அப்ப நீங்க போகும்போதே பாத்தீங்கன்னா உங்க முகத்தையே காட்டி கொடுத்தோம், அந்த படபடப்பு அந்த மாதிரி இருக்கும், அப்படியே வேர்த்து கொட்டிக்கிட்டு உங்க முகம் பேசுறது பேச மாட்டாங்க. அப்ப அந்த இடத்துக்கு போகும்போது நல்லா பொலிவா இருக்கணும், முகம் நல்லா சிரிச்ச முகமா இருக்கணும். அப்ப அந்த மாதிரி, ஏன்னா உள்ள நீங்க பயம் இருந்தாலும் கூட அதை வெளியில காட்டிக்காதீங்க. நீங்க தைரியமா உள்ள போயிட்டு அவங்க கிட்ட பேசணும். நீங்க பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க உங்க விஷயத்தையும் நல்லபடியா உட்கார்ந்து கேட்பாங்க. இதை வந்து சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, ஐயோ இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுப்பா, பல பேரை நம்ம போய் சந்திக்கிற மாதிரி வருது, பல பேரை இதை வந்து நம்மளால முடியுமா அப்படிங்கிறது. அப்ப அவங்களுக்கு அந்த கான்பிடன்ட் எப்ப வரும் அப்படின்னா, ஒருத்தர்ட்ட பேசும்போது நீங்க ஃபீல்டுல அதிகமா இருக்க இருக்கதாங்க அந்த வந்து அந்த நிறைய வந்து உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை வரும். இல்லைன்னு வச்சுங்களேன், இது எதுவுமே நம்பிக்கை வராது. சில பேர்லாம் இன்னைக்கு ஃபெயிலர் ஆகி போறதுக்கு காரணம் அதான். நீ வந்து ஒரு 10 கிலோமீட்டர் நடக்கணும்னா எடுத்தடி வைக்கணும். அந்த எடுத்தடி வைக்கிறதே நம்பிக்கை இல்லாம நீ வச்சீங்கன்னா கீழே தான் விழுவ. அதான் சொல்லுவாங்க, மலை தடிக்கு ஒண்ணு புல் தடிக்கு ஒண்ணு. அந்த பயம்தான், அந்த பயம்தான் நமக்கு அந்த மாதிரி ஆகும். அப்ப அந்த மாதிரி பயம் இல்லாம ஒவ்வொருத்தட்டையும் நம்ம பேசும்போது நம்பிக்கை கொடுக்கணும், தன்னம்பிக்கை கொடுக்கணும். நல்லா அவங்களுக்கு தைரியமா நம்ம பேசணும். தைரியத்தையும் அவங்ககிட்ட பேசுறது நல்லபடியா அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். நான் எந்த விதத்துலயும் வந்து நம்ம பயம் இல்லைங்கிறதே உங்களுக்கு வந்து முகம் வந்து நமக்கு காமிச்சு கொடுத்துரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 10வது, புது சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். புது சிந்தனையை ஏற்றுக்கொள்ளணும் என்ன, நம்ம புதுசு புதுசா ஒரு இடத்துல போய் நம்ம பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா பழைய தேடி கதவு திறடின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி கூட, அந்த மாதிரி பேசுனதையே பேசாம கொஞ்சமாவது நம்ம நாலேஜை வளர்த்துக்கணும். நம்ம நாலேஜை வளர்த்துக்கிட்டு மக்களுக்கு ஏத்தா மாதிரி பேசணும். அப்ப மக்களுக்கு அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசியிருப்போம், அதே விஷயத்த இப்ப பேசுவோம். அப்படி பேசாம அவங்களுக்கு ஒரு புது சிந்தனை, அந்த புது சிந்தனையை நான் எப்படி கொடுக்கறது, அவங்களுக்கு அந்த புது விஷயத்த நான் எப்படி கொடுக்கறது, புது ஆர்வத்தை எப்படி தூண்டுறது அப்படின்னா நம்ம நாலேஜை ஃபர்ஸ்ட் வளர்த்துக்கணும். அந்த நாலேஜ் எங்க இருக்கு? தினம் தினம் புக்கு படிக்கிறதுலயும், நம்ம வந்து நல்ல மோட்டிவேஷன் கதை கேட்கறதுலயும், அந்த மாதிரி நம்ம வந்து புது விஷயம் நம்ம அந்த மாதிரி நல்ல பெரியவங்க கிட்ட வந்து பேசும்போதும் சரி, இன்னைக்கு நல்ல வெற்றியாளர்கிட்ட பேசும்போதும் சரி. அதனாலதான் அப்ளைன்ட்ட டெய்லி 24 மணி நேரத்துக்கிட்ட அப்ளைன்ட்ட பேசுங்க பேசுங்கன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அவங்க கிட்ட சொல்லும் போது ஏதாவது உங்களுக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சுன்னா டக்குன்னு அப்ளைன்ட்ட பேசுங்க, அவங்க கொடுக்குற 4 வார்த்தையை வந்து உங்களுக்கு புதுவிதமா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அந்த மாதிரி புது சிந்தனையும் உங்க மைண்ட்ல போயிட்டே இருக்கணும். எதை பத்தியும் அப்பதான் வந்து நெகட்டிவ் தாட்டே உங்க மைண்டுக்கு வரக்கூடாது. அப்ப அந்த நெகட்டிவ் தாட் வருதுன்னாவே நல்லா வந்து மெடிடேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி தினம் தினம் ஒரு பக்கம், ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க புக்கை தொட்டோடனே எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. அப்ப புக்கை தொடும்போது தூக்கம் வருதுன்னா அடுத்த நாள் 2 பக்கம் படிப்போம், அடுத்த நாள் பாருங்க 3 பக்கம். இப்ப புக்கு படிச்சவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்தவங்க எல்லாத்தையும் வந்துட்டு அவங்க வந்து அதிகப்படுத்திக்கல, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா படிப்படியா வந்துதான் அவங்க சிந்தனையிலும் சரி, அவங்க பேச்சு திறமையிலையும் சரி எல்லாத்தையும் அதிகப்படுத்தினாங்க. அப்ப நம்ம எதையும் செய்யாம உடனே நம்மளுக்கு எல்லாமே வந்து மனம் வராது. அப்போ ஒவ்வொரு விஷயமும் ஃபர்ஸ்ட் இப்ப நீங்க உதாரணம் வெற்றியாளரை வந்து ஐயோ இவங்க எப்படி வெற்றி ஆனாங்க அப்படி கேட்க, வெற்றியாளர்கிட்ட போயிட்டு நீ என்னென்னலாம் தவறு பண்ணன அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. அவங்க வந்து ஒரு வருஷம்னா நீங்க வந்து 6 மாசத்துல முடிச்சிருவீங்க, நீங்க 2 மாசம் 3 மாசத்துல முடிச்சிருவீங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க வெற்றியானதை மட்டும்தான் பாக்குறோம், அவங்க கிட்ட இல்ல வழியை பார்க்க மாட்டோம். அப்போ என்னென்னலாம் தவறு செஞ்சு அவங்க ஒரு வருஷம் ஆயிருக்கும். ஆனா நீ அந்த தவறுகளை திருத்திக்கிட்ட அப்படின்னா நீ 6 மாசம் இங்க 4 மாசம் இங்க நீ முடிச்சிடலாம் இல்லையா? அதைத்தான் நம்ம வந்து மேன்மைப்படுத்தணும். அதுதான் நம்ம புது புது விஷயத்த நம்ம கத்துக்கணும். இப்போ ஒரு குழந்தைங்க போய் ஒரு மாதிரி பேசுவோம், அதே மாதிரி ஒரு பக்குவமா அவங்கள்ட்ட பக்குவம் நீங்க வந்து புது புது விஷயத்த நீங்க கத்துக்க கத்துக்கதான் உங்க மேன்மை திறமையை அதிகப்படுத்தும். அப்பதான் ஒருத்தர் பேசுறதுக்கு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு அந்த நம்பிக்கை கிடைக்கும். உங்க திறனை நீங்க அதிகப்படுத்தாம நான் வந்து மீட்டிங் கேட்கிறேன், நான் ஒருத்தர்ட்ட போய் நீங்க பேசினா மட்டும் எல்லாமே நடக்குது, நான் பேசினா ஒண்ணுமே வர மாட்டேது. ஏன் அந்த என்னன்னா நம்ம கத்துக்கல, நம்ம கத்துக்காம அப்படியே எதிர்பார்க்கிறோம். அப்படியே நீங்க ஒரு இடத்துக்கு போய் சார் நீங்க வந்து நான் எப்படி பேசுறது மட்டும் பாருங்களேன், நான் எப்படி பிளான் காமிக்கிறேன்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாராவது டிஸ்ட்ரிபியூட்டரை போய் உட்காந்துக்கிட்டு அவங்க புது நபர்னு நினைச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்து நீங்க பேசுங்களேன், அப்பதான் வந்து நீங்க எந்த அளவுக்கு பேசுறீங்க என்னங்கிறத அந்த தவறுகளை அப்படின்னு வந்து திருத்தி சொல்லுவாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நான் தான் பெரிய ஆளு, எனக்கு புது புது வருஷம் நான் கத்துக்கிட்டேன், நான் 18 வருஷம் 10 வருஷம் எனக்கு நெட்வொர்க் அனுபவம் இருக்கு, நான் கிழிச்சு அப்படியே எல்லாத்தையும் எடுத்து அவங்களை எப்படி வேணாலும் கொண்டு வந்துருவேன் அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கிறோம். பட் கிடையாதுங்க. நீங்க எப்படியாப்பட்ட அப்பட்டக்கரா கூட இருக்கலாம், பட் நீங்க புது விஷயத்த கத்துக்கிட்டு புது நபர்கிட்ட போய் பேசும்போது அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது கரெக்டா கொடுக்கும் போதுதான் நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம மாத்திக்க முடியும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம கரெக்டா கத்துக்கணும். வெற்றியாளர்கிட்ட நீங்க மீண்டும் மீண்டும் அவங்க என்ன செஞ்சாங்கிறத அன்னைக்கு அப்ளைன்ட்ட போய் நீங்க எப்படி இந்த மாதிரி வந்தீங்க அப்படிங்கிறத நீங்க கேட்டீங்கன்னா அவங்க புது விஷயத்த சொல்லுவாங்க. மீண்டும் நான் சொல்றேன், அந்த 10 விஷயத்த ஃபர்ஸ்ட் நம்ம எண்ணங்களை வந்து தெளிவா இருக்கணும். ரெண்டாவது வந்து சூழ்நிலைய புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசணும், சூழ்நிலைக்கு ஏத்தவாறு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நீங்க கொடுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா மத்தவங்க சொல்றதையும் நீங்க காது கொடுத்து கேட்கணும். நாலாவது மத்தவங்க சொல்றதையும் நீங்க காது கொடுத்து கேட்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்களும் பேசணும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் அவங்ககிட்ட சொல்லணும், மத்தவங்ககிட்ட சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க என்ன உங்களுக்கு கத்துக்கிட்டீங்களோ அதை மட்டும்தான் அவங்க கிட்ட போய் பேசணும். அடுத்தது சொல்றதை வந்து சுருக்கமாக சொல்லுங்க. நீங்க சொல்ற விஷயத்த சுருக்கமாக சொல்லுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சொல்ற கருத்துக்களை வந்து உண்மையும் இருக்கணும், அதை நீங்க உண்மையும் நம்பிக்கையும் இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மரியாதையும் பணிவோடையும் மத்தவங்ககிட்ட பேசுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கையோடும் தைரியமாவும் பேசுங்க சில இடத்துல பேசும்போது. அடுத்து பாத்தீங்கன்னா புது சிந்தனைகளை நிறைய மேன் பவர் நிறைய நீங்க வளர்த்துங்க. உங்களோட அந்த கமிஷனர் இருந்து இன்னைக்கு ஃபுல்லா போயிட்டு ஒரு இடத்துல கூட கமிஷனர்கிட்ட போயிட்டு பிளான் காமிக்கும் போது கூட சொன்னாங்க, இவர்கிட்ட எப்படி போய் நம்ம காமிச்சிட்டு வந்தோன்னே தெரியலன்னா ஆச்சரியப்படுற அளவுக்குலாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு கலெக்டர்கிட்ட இருக்கும் சரி, இன்னைக்கு போலீஸ்காரங்கிட்ட சரி, இன்னைக்கு டாக்டர்கிட்டையும் சரி, இன்னைக்கு அத்தனை பேர்ட்டையும் பேசி வர்றோம் அப்படின்னா ஒரே டைமுக்கு பேசுறது கிடையாதுங்க. 10 பேர்கிட்ட, 20 பேர்கிட்ட, 30 பேர்கிட்ட, 50 பேர்கிட்ட, 100 பேர்கிட்ட பேச பேச பேசதான் உங்களோட வளர்ச்சி அதிகமா இருக்கும், உங்களோட திறன் வந்து அதிகமா இருக்கும். இப்ப எந்த அளவுக்கு நம்ம அப்ளைன் மேலேயும் ஒரு நம்பிக்கை இருக்குன்னா, ஒரு சின்ன கதையை, ஃபிளைட்டு போயிட்டு இருக்கு. ஃபிளைட்டு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஃபிளைட்ல வந்து ஏதோ ஒரு கோளாறுனால ஃபிளைட்டு வந்து கீழே விழ போகுது. எல்லாருமே கத்த ஆரம்பிச்சுட்டு ஒரு கத்திக்கிட்டு எல்லாருமே உட்கார்ந்து ப்ரேயர் பண்றாங்க, அழுகுறாங்க, என்னென்னமோ ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் சீட்ல ஒரு குழந்தை, ஒரு 10 வயசு ஒரு பிள்ளை என்னன்னா நல்லா பொம்மையை வச்சுக்கிட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு ஜாலியா காலாடிட்டு உட்காந்துருக்கு. இவங்களுக்கெல்லாம் ஒரே டென்ஷனு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது என்ன டென்ஷனோட வந்து கரெக்டா வந்து ஃபிளைட்டு வந்து கீழே இறங்கிடுச்சு. இறங்கின உடனே எல்லாருமே வந்து செஞ்சு எல்லாம் ஓடி போய் அந்த குழந்தையதான் கேட்டாங்களாம், அம்மா நீ வந்து இவ்வளவு பதறி போயிட்டோம், இவ்வளவு அழுது நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு நாங்க கடவுள்கிட்ட நம்பிக்கையா பேசிட்டு வர்றோம், நீ மட்டும் இவ்வளவு அப்படின்னு கேட்டு அதாங்க உங்க அப்ளைன் வந்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அவங்க கிட்ட மனப்பூர்வமா என் அப்ளைனு எனக்கு ஒருபோதும் எனக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க, என் அப்ளைனு எனக்கு படிப்படியா என்னைய கொண்டு போவாங்க அப்படின்னு அவங்க கைய புடிங்க. அவங்க மீண்டும் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்துல செஞ்சாங்கன்னா, உங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னா உங்களுக்கு பத்தடி தருவாங்க.
ஒரு பிள்ளைக்கு எப்ப தகப்பன் வந்து அந்த மாதிரி அந்த நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க இல்லையா, என் அப்பா ஓட்டுறாங்க, என் அப்பா ஒருபோதும் தீங்கு வர மாட்டாங்க. அதே மாதிரி என் பிள்ளை எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் எனக்கு கொடுத்தாரு, நிச்சயமா ஜெயிக்க வைப்பாரு. முழு நம்பிக்கை. யாரு உங்களுக்கு ஆக்டிவ் அப்ளைன் கையை பிடிக்கிறீங்களோ அந்த நம்பிக்கை ஒருபோதும் நீங்க விடாம நீங்க எடுத்தடி வச்சீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து தொடரும். மனசு அடுத்தபடி அடுத்தபடி இருக்கணும். உங்களுக்கு இன்னும் வந்து என்ன கத்துக்கணும், இன்னும் நான் என்ன அடுத்தது என்ன கத்துக்கணும். அப்ப நீங்க எந்த அளவுக்கு சேர்க்கிறீங்களோ வாழ்க்கையில மேல வரலாம். ஏன்னா வந்து காய்ச்ச மரத்துக்கு தாங்க கல்லடி படும். நீங்க நிறைய உங்களுக்கு சேலஞ்சு வருது, நிறைய உங்களுக்கு துன்பங்கள் வருது அப்படின்னு, சூப்பர், நன்றி கடவுளே, எனக்கு நல்லா நான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை மட்டும்தான் சந்திப்பீங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் proveda. Thank you sir.
Recording stopped.
Thank you madam. ரொம்ப அற்புதமா 10 முத்தான மணியான பாயிண்ட்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இது எல்லாமே எல்லாத்துக்கும் பயனுள்ளதா இருந்துச்சு. ரொம்ப அற்புதமா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Great madam, training fantastic training. எல்லாத்தோட சார்பிலையும் நம்மளுடைய கிரேட் லீடர் விமலா மேடம் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much, great.